அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 19வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் 1940ல் தொடங்கி 1982 வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, ஃபெயிலியர் ஆன படங்கள் என்ன அப்படிங்கிறத கடந்த எபிசோட்ஸில் பார்த்தோம். அதோடைய கண்டினியூஷன் தான் இது. 14/1/1982 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் இளஞ்சோடிகள். கார்த்திக், ராதா, சுரேஷ், விஜயசாந்தி நடித்த அந்த படத்திற்கு கதை கலைஞானம், வசனம் தூயவன், இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் ராமநாராயணன். அலைகள் ஓய்தல் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அந்த ஜோடி அப்படி புக் பண்ணாரு கலைஞானம் அவர்கள். படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெட்டை அர்த்த வசனங்கள், காட்சிகள் இதெல்லாம் வந்து சி சென்டருக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு படம். அதற்கேற்ற மாதிரி தாளம் போட வைக்கக்கூடிய சங்கர் கணேஷோட இசை. படம் சி சென்டரில் மட்டும் வெற்றி பெற்ற படம். 1982 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் குரோதம். பிரேம், ராணி பத்மினி நடித்த இந்த படத்திற்கு கதை பிரேம், திரைக்கதை மணிவண்ணன், ஆர் சுந்தரராஜன், வசனம் கே ரங்கராஜன், இசை Shankar Ganesh, direction A Jagannathan. Death Wish அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தோட ரீமேக் தான் இந்த குரோதம் படம். நான் சேப்பு மனிதன் படத்திற்கு முன்னோடியாக வந்த ஒரு திரைப்படம் குரோதம். கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நான் சேப்பு மனிதன் இதெல்லாம் ஒரே டைப் ஆஃப் கதை தான். என்ன, ஏன், எதுக்கு அப்படின்னு தெரியாமல் 100 நாள் ஓடிய ஒரு திரைப்படம் குரோதம். 82 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் துணைவி. சிவகுமார், சுஜாதா சோ நடித்த அந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், டைரக்ஷன் வலம்புரி சோமநாதன். ஒரு குழந்தையை மையப்படுத்தி அதனால அந்த குழந்தை மூலமாக பெற்றோர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ரொம்ப அழகாக எடுத்திருப்பார் வலம்புரி சோமநாதன். தமிழக அரசோட மானியம் பெற்ற திரைப்படம் துணைவி. படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம். 82 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் நான் குடித்து கொண்டே இருப்பேன். தங்கை ஸ்ரீனிவாசன், KR Vijaya, Vijayakumar நடித்த அந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், வாலி, கங்கை அமரன், இசை மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன், கதை வசனம் டைரக்ஷன் கடலூர் புருஷோத்தமன். குடியோட தீமையை விளக்கக்கூடிய ஒரு திரைப்படம். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனோட இசையில குடிக்காதே தம்பி குடிக்காதேங்கிற ஒரு பாட்டு சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஆவரேஜாக உடைய ஒரு திரைப்படம் இது. 82ஆம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மெட்டி. சரத்பாபு, விஜயகுமாரி, ராதிகா, வடிவுக்கரசி, ராஜேஷ் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கங்கை அமரன், மதுக்கூர் கண்ணன், இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் மகேந்திரன். ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்க்காக ரொம்ப அழகாக இந்த படத்தை எடுத்திருப்பார் மகேந்திரன். ஒவ்வொரு காட்சியுமே ரசிக்கும்படி எடுத்திருப்பார். இளையராஜாவோட இசையில் மெட்டி ஒலி காற்றோடு பாட்டு வந்து மனசை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு பாட்டு. அவரும் ஜானகியும் பாடிய ஒரு இனிமையான பாடல் அது. இளையராஜாவோட இசை, ஒளிப்பதிவாளர் அசோக்குமாரோட ஒளிப்பதிவு, மகேந்திரனோட டைரக்ஷன், இது எல்லாமே வந்து பாராட்டுகளை பெற்றது. ஆனால் பிஎன்சி ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணாதனால இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம். இந்த பகுதியில் 1982 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன சில படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.